Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது digital thinnai. Karur விவகாரத்துல விஜயை ஏன் இன்னும் கைது பண்ணல? விஜய் மேல கை வைக்க திமுகவுக்கு பயமா? கரூர் தவெக மாவட்ட செயலாளர் கைது, புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு. ஆனா சம்பவ இடத்துல விஜய் இருந்தார்ல, அவரும் தானே பொறுப்பு, அப்புறம் ஏன் அரசு கைது பண்ண பயப்படுது? இந்த கேள்விதான் இப்போ சிஎம்ஐ சுற்றி எதிரொலிக்குது. இது விஜயுடைய அந்த வீடியோவை எதிர்த்தவர்களிடம் இருந்து மட்டும் வரலங்க. திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள், சோசியல் மீடியாவில் பேசும் பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் என பல தரப்பிலும் இருந்து ஸ்டாலின் அவர்களை நோக்கி அம்புகளாக வருகிறது. இது தவிர நேரடியாகவே ஸ்டாலினிடம் கருத்து சொல்லும் நெருங்கிய வட்டாரமும் இதே கேள்வியை நேருக்கு நேரா சிஎம் பார்த்து கேட்கிறாங்களாம். இன்னும் சொல்லப்போனா கடந்த நான்காம் தேதி சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா நடைபெற்றது. அந்த விழாவில் ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டார். அப்போது ஸ்டாலினிடம் தனியே பேசிய ஆசிரியர் கி வீரமணி அவர்கள், என்ன தம்பி சிஎம் சார் என்னை பழிவாங்கணும்னு நினைச்சிங்கன்னா அப்படின்னு சவால் விடுறார் விஜய் வீடியோல. இது உங்க தனிநபருக்கான சேலஞ்சா நான் பார்க்கல, ஒரு அரசாங்கத்துக்கு விடுற சவால். இதை எப்படி சாதாரணமா எடுத்துக்கிறது? துணிஞ்சு கைது பண்ணுங்க, இதுல எதுக்கு அனுசரணையெல்லாம் காட்டுறீங்க? இப்படியே இந்த விவகாரத்தை விட்டா ரொம்ப ஆபத்து தம்பி என்று கூட எச்சரித்திருக்கிறார். அதையும் மௌனமாக கேட்டுக்கொண்டாராம் ஸ்டாலின். சரி, அரசியல்வாதிகள், ஸ்டாலினுக்கு நெருங்கியவர்கள் என இவர்களுடைய கருத்து தான் இப்படி. அரசு அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு அவங்க கிட்ட பேசி பார்த்தோம். எங்க கிட்டயே இன்னும் எதுக்கு விஜய் மேல நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க அப்படின்னு தான் எல்லாரும் கேட்குறாங்க. எனவே சிஎம் சார்கிட்டையும் நாங்கள் இதை பத்தி பேசிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. யாரு எப்படி பேசினாலும் முடிவு ஸ்டாலின் கையில தானே, அவர் என்ன மைண்ட் செட்ல இருக்கிறாரு அப்படின்னு அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள்ல விசாரிச்சோம். முதல்வர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் வீடியோவில் நான் என்ன பேசினேனோ அதுதான் சரி அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறாராம். அதாவது எந்த தலைவரும் தன்னுடைய தொண்டர்களோ மக்களோ இறப்பதை விரும்ப மாட்டாங்க, அவங்களுடைய நோக்கம் அதுவா இருக்காது. அதனால எதிர்பாராத விதமா இந்த துயர சம்பவம் நடந்துருச்சு, இதுக்காக விஜயை கைது செய்யறது சரியா இருக்காது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாராம் ஸ்டாலின். கொஞ்சம் பொறுமையா இருப்போம், நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு காத்திருப்போம், அதுக்கு பிறகு நம்ம முடிவெடுக்கலாம் அப்படின்னு ஸ்டாலின் நினைக்கிறாராம். எனவே முதல்வரின் பெருந்தன்மை யாருக்கு வரும் என்று சிலாகித்து பேசுகிறார்கள் உடன்பிறப்புகள். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் விடாமல் மூத்த வழக்கறிஞர்களிடம் பேசி வருகிறாராம். உச்சநீதிமன்றத்துல ஜாமீன் வாங்குறதுல முனைப்போடும் இருக்கிறாராம். இதுவா முக்கியம்? விஜய் கரூர்ல பாதிக்கப்பட்டவர்களுடன் வீடியோ காலில் பேசுறாருன்னு விஷயம் வருதே, அவர் உண்மையா என்ன பேசினாரு, அவங்களோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருந்தது, அதை சொல்லுங்க முதல்ல அப்படின்னு தானே கேட்குறீங்க.
நம்மோட digital thinnaiயில தானே பிரத்யேக விஷயங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், முன்கூட்டியேவும் சொல்றோம். அந்த வகையில் கரூரில் நடந்த விஷயங்களை கண்டிப்பாக சொல்ல போகிறோம். தாவேகாவுடைய பட்டினப்பாக்கம் அலுவலகத்தில் இப்போதான்ப்பா கூட்டமே வருது அப்படின்னு சந்தோஷ பெருமூச்சு விடுகிறார்களாம் தவெக தொண்டர்கள். எப்பவும் ஓன்னு ஆஃபீஸ் இருக்கும், ஆனால் ரெண்டு நாட்களாக நிர்வாகிகள் வர்றதும் போகிறதுமா இருக்காங்களாம். காலை முதல் மாலை வரை தொடர்ச்சியாக ஆலோசனை கூட்டம் வேற நடைபெறுதான். அது எப்படி? புஸ்ஸி ஆனந்த் அப்ஸ்காண்டு, ஆதவ் டோர்னமெண்ட்ல, அருண்ராஜ் கரூர்ல, இங்கே யார் இருக்கா, யாரு பேச போறா அவங்களோட அப்படின்னு தானே கேக்குறீங்க. விஜயே நேரடியாக பேச ஆரம்பித்திருக்கிறாராம். ரொம்ப ஷாக்கா இருக்குதா? அவர் தான் தனி அறையில உட்கார்ந்துட்டே இருந்தாரு, யாரோடையும் பேசலைன்னு சொன்னீங்களே. இப்போ அந்த முடிவை மாற்றி வெளியே வர ஆரம்பித்திருக்கிறாராம். ஜானுக்கு ஆர்டரே போட்டுட்டாராம். களத்துல இறங்கிட்டாரு நம்ம தளபதி என்று மகிழ்ச்சியில் இருக்கிறார்களாம் நிர்வாகிகள். சரி, வீடியோ கால் விஷயத்துக்கு சட்டுன்னு வாங்க அப்படிங்கிற உங்களுடைய அவசரம் புரியுது. மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் எம்பி இன்று கரூருக்கு செல்வதாக செய்தி வெளியான உடனேயே அருண்ராஜ் விஜய் கிட்ட பேசியிருக்கிறாரு. இனியும் நம்ம தாமதிக்க கூடாது, எல்லா தலைவர்களும் போய் பார்த்துட்டாங்க, ஆனா சம்பந்தப்பட்ட நம்ம இன்னும் கரூருக்கு போகாம இருக்கிறோம். இதுவே பல விமர்சனங்களை தொடர்ந்து நமக்கு எதிராக கட்டமைச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதனால நம்ம கரூருக்கு போகலாம் என்று அருண்ராஜ் கூறியிருக்கிறார் விஜயிடம். ஆனால் வழக்கம் போல ஜான் ஆரோக்கியசாமியோ வேணா வேணா ஆபத்து, விஜயோட உயிருக்கே ஆபத்து வரும், கூட்டம் கூடிடும், தொண்டர்கள் மறுபடியும் திரண்டு விடுவாங்க, ஏதாவது அசம்பாவிதம் மறுபடியும் நடந்துச்சுன்னா நம்மளால மறுபடியும் மீளவே முடியாது என்று கூறியிருக்கிறார். இல்ல, நம்ம நேரடியா போகணும். அதற்கு முன்பாக அருண்ராஜ் நீங்க போங்க கரூருக்கு, பாதிக்கப்பட்டவங்களை பாருங்க, அங்கே இருந்து வீடியோ கால்ல வாங்க, நான் பேசுறேன் அவங்களோட என்று கூறியிருக்கிறார் விஜய். சரி, அதன்படியே அருண்ராஜும் கரூரிற்கு சென்றிருக்கிறார். அப்ப கரூர்ல என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நமக்கு கிடைத்த கிரவுண்ட் ரிப்போர்ட் அங்கே இருந்தே நம்முடைய சோர்ஸ் தகவல்களை உடனுக்குடன் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அருண்ராஜ் கூட ஐந்து பேர் மட்டுமே பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். கூட்டம் சேர்க்கல, ஒவ்வொரு வீடுகளுக்கும் போறாங்க. விஜய் சொன்னபடியே வீடியோ காலும் அருண்ராஜ் போடுறாரு. விஜய் அப்போது அந்த வீடியோ காலில் பேசுகிறார். அதே ஹஸ்கி வாய்ஸ், சன்ன குரலில் பேசுகிறாராம், கவலை தோய்ந்த முகத்துடன். ஒரு பாதிக்கப்பட்ட வீட்டில் நடந்த விஷயத்தையும் நம்முடன் பகிர்கிறார்கள் நம்முடைய சோர்ஸ். வயசான அம்மா ஒருத்தர் பேசுறாங்க. நீ என்ன பண்ணுவ தம்பி, கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு என்று சொன்னவுடன் உடைந்து அழ ஆரம்பித்து விட்டாராம் விஜய். ஓவர் எமோஷனலாகவும் ஆகியிருக்கிறார். கண்கள்ல கண்ணீர் வழிகிறதாம். கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன், ஏதோ நடந்துருச்சு, கூடிய சீக்கிரமே நான் வந்து பார்க்கிறேன் என்று அந்த தாய்க்கு ஆறுதல் கூறினாராம். இது போன்று ஒவ்வொரு வீடுகளிலும் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ச்சியாக விஜயுடன் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருக்கிறார்களாம். நேற்று முதல் இன்று வரை இந்த வீடியோ கால் ஆறுதல் போய்கொண்டிருக்கிறதாம். பல இடங்கள்ல விஜயை மக்கள் தான் சமாதானப்படுத்துறாங்களாம், கவலைப்படாதீங்க தம்பி என்று. ஆனா சில இடங்கள்ல விஜயுடன் பேச ஆர்வமும் காட்டல அப்படிங்கிறதும் தகவல் வருகிறது. ஆனாலும் எப்படியாவது நம்ம கரூருக்கு போயிடணும் என்று முடிவெடுத்து விட்டாராம் விஜய். அதனால காவல்துறை கிட்ட பேசி நீங்க அனுமதி வாங்குங்க, அதற்கான என்ன ஃபார்மாலிட்டிஸோ அதை ஆரம்பிச்சிடுங்க என்று அருண்ராஜிடம் கூறியிருக்கிறாராம். சரி, மறுபடியும் கூட்டம் வருமே ஜான் சொல்ற மாதிரி எங்க பார்க்க போறார், எப்படி பார்க்க போகிறார் அப்படின்னு தானே கேள்விகள் இருக்கு. அதையும் விசாரிச்சப்போ கரூர்ல அருண்ராஜுடைய உறவினர் ஒருத்தருடைய கல்லூரி இருக்குதான், அங்க வச்சுக்கலாம் இந்த நிகழ்வை. பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு பேரின் குடும்பங்களை மட்டும் அழைப்போம், வேற யாரையும் நம்ம கூப்பிட வேண்டாம். ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக விஜய் பேசுவதாக ஏற்பாடாம், இவர்களை தவிர வேறு யாருக்குமே அனுமதி இல்லை என்பது தகவல். சரி, விஜயுடைய இந்த முடிவுக்கு ஸ்டாலின் தரப்புல என்ன ரியாக்ஷன்? பர்மிஷன் கேட்டா கொடுத்துருங்க, உங்க விதிமுறைகள் படி என்ன பாதுகாப்பு கொடுக்கணுமோ அதை சரியா செய்யுங்க என்று காவல்துறைக்கு அட்வைஸ் சொல்லியிருக்கிறாராம் ஸ்டாலின். எப்படியாவது இந்த விவகாரம் முடிவுக்கு வந்தா போதும் என்ற மனநிலையில் இருக்கிறாராம் ஸ்டாலின். ஆக விஜயின் கரூர் பயணம் விரைவில்.
Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.